குண்டப்பாவும் குண்டம்மாவும் தங்கள் மந்தமான ரொட்டிக்கடை வியாபாரத்தை தூக்கி நிறுத்த ஒரு புதிய ஐடியாவுடன் கிளம்பினார்கள். தேங்காய் ரொட்டி. இதற்காக பக்கத்து தோட்டத்துக்குப் போனார்கள். அங்கேதான் சிக்கல். மரம் ஏற குண்டப்பாவுக்கு தெரியும், ஆனால் தேங்காய் பறிக்கத் தெரியாது. குண்டம்மாவுக்கு பறிக்கத் தெரியும், ஆனால் ஏறத் தெரியாது.
kundappa, நீ மரத்துல ஏறு, நான் கீழே இருந்து வழிய சொல்லித் தர்றேன்.
என்று kundamma திட்டத்தை அறிவிக்க குண்டப்பாவும் மூச்சிரைக்க மரம் ஏறினார். மர உச்சிக்குச் சென்ற kundappa,
kundamma, இப்போ என்ன செய்யரும்?
அந்த தேங்காய புடிச்சிட்டு பின்பக்கமா முறுக்கி அப்புறமா கைய விடு kundappa.
என்று kundamma சத்தமாகச் சொன்னார். குண்டப்பாவோ தேங்காயின் பின்புறம் முறுக்காமல் அறிவுரையை தவறாக புரிந்து கொண்டு தன்னுடைய பின்புறத்தை ஒருமுறை பலமாக முறுக்கிவிட்டு கையை விட்டார்.
யோ!
என்ற அலறலுடன் kundappa மரத்திலிருந்து தொப் என கீழே விழுந்தார். பூமியே குலுங்கியது. தேங்காயும் இல்லை, தேங்காய் ரொட்டியும் இல்லை. குண்டப்பாவுக்கு எழ முடியவில்லை. சரியாக போகாத ரொட்டிக் கடை, தோல்வியடைந்த தேங்காய் ரொட்டி திட்டம் என விரக்தியிலிருந்த குண்டப்பாவும் குண்டம்மாவும் அடுத்து என்ன செய்வதென்று யோசித்துக் கொண்டிருந்த போது ஒரு பரபரப்பான அறிவிப்பு வானொலியில் ஒலிபரப்பானது.
அவசர அறிவிப்பு! உலகளாவிய கண்டுபிடிப்பாளர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள இரண்டு வெளிநாட்டு கண்டுபிடிப்பாளர்களுக்கு போட்டியாக ஒரு உள்ளூர் அறிவாளி உடனடியாகத் தேவை.
இதை கேட்ட குண்டப்பாவுக்குள் ஏதோ ஒரு பல்பு எரிந்தது. kundamma, ரொட்டிக்கடை வியாபாரம் டல்லானாலும் நம்ம அறிவுக்கு டல்லாகக் கூடாது. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணக்கூடாது என்று கூவிவிட்டு அவர் அவசரத்தில் தான் வைத்திருந்த ஒரே ஒரு ரொட்டித் துண்டை மட்டும் எடுத்துக்கொண்டு போட்டிக்கான இடம் நோக்கி ஓடினார். அங்கே ஒரு அமெரிக்க கண்டுபிடிப்பாளரும், அவர் பெயர் அமெரிக்கான், ஒரு சீனக் கண்டுபிடிப்பாளரும், அவர் பெயர் சீன்கான், கம்பீரமாக நின்றிருந்தார்கள். kundappa மட்டும் வியர்க விறுவிறுக்க கையில் இருக்கும் ரொட்டித் துண்டுடன் நின்றார். போட்டியின் நடுவர் அறிவித்தார்.
உங்கள் தனித்துவமான கண்டுபிடிப்புகளை இங்கே சமர்ப்பியுங்கள்.
முதலில் சீன நாட்டு கண்டுபிடிப்பாளரான சீன்கான் வந்தார்.
நாங்கள் ஒரு கப்பல் கண்டுபிடித்துள்ளோம். அதன் சிறப்பு என்னவென்றால் அது நீரை கிழித்துக் கொண்டு செல்லும்.
என்றார் அவர் பெருமையுடன். உடனே பார்வையாளர்களும் நடுவர்களும் ஆச்சரியத்துடன், ஓ, நீரை கிழித்துக் கொண்டு செல்லுமா என்று கேட்டார்கள். அதற்கு சீன்கான் கூலாக,
இல்லை இல்லை, கொஞ்சம் மேலே
என்றார். சட்டென்றுதான் அங்கிருந்தவர்களுக்கு புரிந்தது. அது சாதாரணமாக தண்ணீரின் மேலே மிதந்து செல்லும் ஒரு கப்பல், கிழித்துக் கொண்டு போகாது, வெறும் சவுண்டுதான். அடுத்தது அமெரிக்க கண்டுபிடிப்பாளரான அமெரிக்கான் வந்தார்.
நாங்கள் ஒரு சூப்பர்சோனிக் ஜெட் விமானம் கண்டுபிடித்துள்ளோம்.
இது ஆகாயத்தை கிழித்துக் கொண்டு செல்லும்
என்றார் அவர். உடனே பார்வையாளர்கள் மேலும் பரபரப்படைந்தனர். ஓ, ஆகாயத்தை கிழித்துக் கொண்டு செல்லுமா என்று கேட்டார்கள். அமெரிக்கான் சிரித்துவிட்டு,
இல்லை இல்லை, கொஞ்சம் கீழே
என்றார். அதுவும் சாதாரணமாக ஆகாயத்தில் பறக்கும் ஜெட் விமானம் மட்டுமே. கிழிக்கும் சக்தி அதற்கும் இல்லை. இப்போது குண்டப்பாவின் முறை வந்தது. குண்டப்பாவிடம் அண்டப்பாவிடம் எந்த ஒரு பெரிய கண்டுபிடிப்பும் இல்லை. அவர் கையில் இருந்தது அந்த ஒற்றை ரொட்டி துண்டு மட்டும்தான். குண்டப்பா சிறிது நேரம் யோசித்தார். சீனரும் அமெரிக்கரும் பெரிய சவுண்டு விட்டு அப்புறம் கொஞ்சம் மேலே கீழே என்று சஸ்பென்ஸ் உடைத்தது அவருக்கு நினைவுக்கு வந்தது. உடனே அவர் அந்த ரொட்டித் துண்டை கெட்டியாக பிடித்துக் கொண்டு முன்னால் வந்தார். ஆசுவாசப்படுத்திக் கொண்டு பிரம்மாண்டமான தன்னம்பிக்கையுடன் அறிவித்தார்.
நான் தயாரித்த இந்த ரொட்டியை ஒரு சாதாரண மனிதனால் கூட மூக்கினால் சாப்பிட முடியும்.
அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயினர். என்னது, மூக்கினாலேயா சாப்பிட முடியும் என்று நடுவர்கள் நம்ப முடியாமல் கேட்டார்கள். குண்டப்பா புன்னகைத்துவிட்டு சாதாரணமாக அந்த ரொட்டி துண்டை தன் கையில் பிடித்துக் கொண்டே கூறினார்.
இல்லை இல்லை, கொஞ்சம் கீழே.
குண்டப்பாவுடைய இந்த கொஞ்சம் கீழே பதிலை கேட்டதும் ஒட்டுமொத்த அரங்கமும் சிரிப்பலையில் அதிர்ந்தது. ரொட்டிக்கடையின் வியாபாரம் படுத்தாலும் குண்டப்பா தன் நகைச்சுவையால் அன்றைய தினத்தின் சூப்பர் ஸ்டாராக மாறிவிட்டார்.
Please subscribe.